ஒரு கொட்டு மம்முட்டியார வெட்டிட்டு ஒரு பனங்கொட்டையை போடுறது மட்டும்தான் உங்க வேலை. ஒரு பனைமரம் பதினஞ்சு வருஷத்துல மாசலுக்கு வரும். அந்த பதினஞ்சு வருஷத்துல விதைய போடுறீங்கல்ல, அதுக்கப்புறம் அதை நீங்க திரும்பியே பார்க்க வேண்டாம். ஒண்ணு, தென்னை மரத்து வேறு சுத்தி இருக்கும், சரிதாங்களா? பக்கத்துல பயிர் செய்ய முடியாது. ஒரு குறிப்பிட்ட தூரம் வரைக்கும் அந்த வேர் பரவி இருக்கும். ஆனா பனை மரத்துல பாத்தீங்கன்னா கீழே தான் வேர் போயிருக்கும், சைடுல உங்களுக்கு எந்த பாதிப்பும் இருக்காது. அதனால பனைமரம் சா- சாகுபடி பண்றது ரொம்ப நல்லது. அந்த பனைமரத்தை நாம எதுவுமே பண்ண வேண்டியதில்லை, விதை போடுறதோட சரி.
ஐயா ஐயா பனை மரத்துல ஒரு டவுட்டு, எல்லாம் கண்டுபிடிக்கிறாங்க பத்தாயிரம் கோடி இருபதாயிரம் கோடி ஒரு லட்சம் கோடிக்கு.
ம்
பனை மரத்தை மூணு வருஷத்துல காய்க்க வைக்கலாம்ல, அதை கொஞ்சம் பண்ணி நல்லா இருக்கும்.
அதெல்லாம் தப்பு தம்பி. இயல்பா நடக்கக்கூடியதே அந்த இயற்கையோட விட்டுடணும். நான் அதை வந்து ஹைபிரிட் கொண்டு வரேன்னா என்ன அர்த்தம்? ஹைபிரிடுங்கிறது என்ன?
ஐயா மற்றல கொண்டு வராங்களா, ஏன் பனை மரத்தை மட்டும் கொண்டு வர முடியல?
எதுவா இருந்தாலும் ஹைபிரிடுங்கிறதே தப்பு. ஏன்னா புதுசா ஒண்ண கண்டுபிடிக்கிறாங்கன்னா அது எதனுடைய அடிப்படையில கண்டுபிடிக்கிறாங்க தம்பி?
ஐயா எங்களுக்கு நிறைய மகசூல், எங்களுக்கு நிறைய மகசூல் வேணும், அவ்வளவுதான்.
இப்ப நான் எதை கேட்கல, இப்ப ஹை ஈல்டு வெரைட்டிஸ் சொல்றோம்.
யாரு ஊர் இருக்காங்கன்னா எங்களுக்கு அவசியம் கிடையாது.
ஆ சரி, யார் செத்து போனா என்ன, நான் வந்து சம்பாதிக்கணுங்கிற உனக்கு விளைச்சல்.
நீங்க வந்து எங்களுக்கு ஆமா எனக்கு விளைச்சல் தான் வேணும், அது ஒரு வழி சொல்லுங்க.
ஆமா, அதத்தான் சொல்ல வரேன். ஹெச் ஒய் வின்னு சொல்லுவான், ஹை ஈல்டு வெரைட்டிஸ், உயர் விளைச்சல் ரகங்கள்னு அர்த்தம். அந்த உயர் விளைச்சல் ரகங்கள்னா என்ன? ரெண்டு நெல்ல, ஒரு தாய் நெல் ஒரு தந்தை நெல், ரெண்டு நெல்லை கிராஸ் பண்ணி புதுசா ஒண்ணு உருவாக்குறோம். அப்படி உருவாக்கப்படுறது எதுவா இருந்தாலும் விளைச்சலை அடிப்படையாக கொண்டது, சரிதானே?
ஆ சரி,
அது அதுல இருக்கிற சத்தை பத்தி அவனுக்கு கவலை இல்ல. சத்து இருந்தா என்ன, இல்லைன்னா என்ன, அரிசி வேணும், புதுசு புதுசா நெல்லை கண்டுபிடிச்சிட்டு போறோம், புரியுதா?
கண்டிப்பா கண்டிப்பா
ஆக அதுல சத்துக்கள் பற்றாக்குறை நிச்சயம் இருக்கும். ஒரு ரகத்திலிருந்து இன்னொரு ரகத்தை கண்டுபிடிக்கும் போது விளைச்சல் மட்டும்தான் நோக்கம்ங்கிறதுனால அதுல சத்துக்களை பத்தி அவனுக்கு கவலை இல்லை. அவனுக்கு குவான்டிட்டி கிடைக்கணும், குவாலிட்டியை பத்தி கவலை இல்லை ஒரு நிபுணருக்கு, சரிதானே? அதனாலதான் பாரம்பரிய ரகங்கள்ல குவான்டிட்டி குறைவா இருந்தாலும் குவாலிட்டி அதிகமா இருக்கும். அதனால நாம பாரம்பரிய ரகத்தை விட்டு வெளில வரக்கூடாது.
அது சரிதான் ஐயா. அது நம்ம நார்மலா மற்ற அரிசிக்கும் இதுக்கு என்ன வித்தியாசம்னா, ஒரு ஒரு டம்ளர் போட்டாவே அந்த அதுல ரெண்டு டம்ளர் போடுற இது வந்துடுது, உங்களுக்கு சாப்பாடு வருது.
ஆமா, அதாவது நீங்க சொல்றது சரிதான். அதாவது ஒரு ஒரு கிளாஸ் தானே இப்ப எல்லாம் சொல்றாங்க.
ஆமா
காப்படி அரிசி ஆக்குனா நீங்க காலை அரை காப்படி இன்னும் ஒரு அரை காப்படி சேர்த்து சமைக்கணும். ஹைல்டு வெரைட்டிஸ்னாக்கா பாரம்பரிய அரிசி காப்படி போட்டீங்கன்னா சாப்பிடும் போது குறைவா தெரியும் நமக்கு. அதுக்கப்புறம் பார்த்தா வயிறு நல்லா திருப்தியா தெரியும். அதுதான் பாரம்பரிய ரகத்தினுடைய ரகசியம். அதனால சத்துக்கள் அதிகமா இருக்கிறதுனால நமக்கு நல்ல ஒரு திருப்தி கிடைக்கும், ருசியும் அருமையா தெரியும். அதனால பாரம்பரிய ரகங்களை தான் நம்ம சாகுபடி பண்ணோம். ஹைஈல்டுங்கிறது தேவையில்லாத ஒண்ணு. இப்ப பனைமரம் மூணே வருஷத்துல வந்து காய்ச்சி உனக்கு என்ன பலன்?
பலன் சரி, இப்போ அதெல்லாம் கண்டே பிடிக்கலையே. அது இவ்வளவு ஆராய்ச்சி இருக்கு, இவ்வளவு பேர் படிச்சிருக்காங்க, அதை ஏன் கண்டுபிடிக்கல?
அதை எதுக்காக நீ கண்டுபிடிக்கணும்னு கேட்கிறேன். அதை எதுக்கு கண்டுபிடிக்கணும்? அதாவது அது இயல்பான வளர்ச்சியே போதுங்கிறேன்.
கண்டு அது சரிங்க ஐயா, அது நான் நான் ஒத்துக்கிறேன்.
இப்ப தென்னை மரம் வந்து மூணு வருஷத்துல காய்க்குதுங்கிறாங்க.
இப்போ ஆமா,
எந்த ஊர்லயா மூணு வருஷத்துல தென்னை காய்ச்சது? பொய்ப்பாலை ஒண்ணு விட்டும் விடும், அதுக்கப்புறம் மறா வருஷம் தான் காயே வைக்கும். முதல் வருஷத்துல பாலை வெடிக்குது இல்லையா, அந்த பாலை காயாகுமா? காய் ஆகுமா?
அது அதை நான் பார்க்கல இது வரைக்கும்.
நிச்சயமா ஆகாது.
இது
எப்படி இருந்தாலும் நாலு வருஷம் அவங்க ஒரு ஹைஈல்டு ஹை ஈல்டு வெரைட்டிஸ்ல வர்ற ஒரு தென்னை காய்க்கிறதுக்கு. என்கிட்ட இருக்கிற நாட்டு தென்னை அஞ்சு வருஷத்துல காய்க்குதுங்க, போதுங்க. ஒரு தென்னை மரத்துக்கு சரியான தண்ணியும் முறையான இயற்கை உரமும் கொடுத்துட்டீங்கன்னா அஞ்சு வருஷத்துல அது காய்க்குமே. என் மரம் ஐம்பதுல இருந்து எழுபத்தஞ்சு வருஷம் வரைக்கும் கூட காய்க்குது. ஆனா அந்த உயர் விளைச்சல் ரகம் பதினஞ்சுல இருந்து இருபது வருஷம் தானே தம்பி காய்க்குது. அதுக்கு ஏதாவது சொல்ல முடியுமா உங்களால?
ஆமா, இல்ல இல்ல எனக்கு தெரியாது. அதை ஆராய்ச்சி பண்றாங்க. சில விவசாயிகளை கேள்வி என் மூலியமா கேட்கிறேன்.